Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்க போது வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தான் இந்த மகா கந்த சஷ்டி வந்து நடக்கும். இது தவிர்த்து ஒரு ஒரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு நாளில் ஒரு சஷ்டி விரதம் வளர்ப்பிறையில் வரும். அது சஷ்டி திதி ஒரு ஒரு மாதமும் வரக்கூடியது. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் வருது பார்த்திங்களா, தமிழ் மாதப்படி இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி ரொம்ப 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 விசேஷமானது. ஆறு நாள் இல்லை ஏழு நாள் கடுமையாக விரதம் இருந்து முருகனை நினச்சி மனசுலேருந்து உருகி வேண்டி முழு மனசோட விரதம் இருந்தால் அவங்க என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சஷ்டி விரதம் இருந்து நான் பலனடைஞ்சேன் அப்படின்றவங்க, உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் இருக்குது, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, ஒன்று நடக்கவே மாட்டேது அப்படின்றவங்க முழு முயற்சியாக முழு நம்பிக்கையோட நீங்கள் வந்து சஷ்டி விரதம் ட்ரை பண்ணலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு நாள் இல்லை ஏழு நாள் வந்து விரதம் இருக்க முடியாது. ஏன்னா ஆறு நாள் ஏழு நாள் நான் இருந்தது இல்லை, எனக்கு விரதம் இருந்து பழக்கம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, என் உடம்பு ஒத்துழைக்காது, எனக்கே தெரியும் என்னால் ஆறு நாள் ஏழு நாள்லாம் சாப்பிடாம ஒரு மாதிரி இருக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம். ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து முழுமையாக மனசு திருப்தியோட சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம். அது என்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கிறதா இருந்தால் அது என்னைக்கு இருக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கணும், எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சஷ்டி இந்த ஆறு நாள் ஏழு நாள் சொல்கிறோம்ல, இந்த சஷ்டி என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஆறு நாள் இருக்கிறவங்க அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் சஷ்டி விரதம் இருப்பாங்க. சிலர் வந்து ஏழு நாள் சஷ்டி விரதம் இருப்பாங்க. அந்த ஆறு நாளோட மறுநாள் திருக்கல்யாணம், முருகர் திருக்கல்யாணத்தன்னைக்கும் சஷ்டி விரதம் ஏழு நாள் இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு நாள் மட்டும்தான் நான் விரதம் இருக்கேன் அப்படின்றவங்க என்னைக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசியில் வரக்கூடிய அந்த சஷ்டி திதி என்னைக்கு வருதோ அந்த ஒரு நாள் இருக்கணும். அது என்னைக்கு வருதுன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த சஷ்டி திதி வந்து ஐப்பசி மாதத்தில் வருது. ஸோ இப்போ ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கவங்க அக்டோபர் இருபத்தி ஏழு தான் நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கணும். ஸோ எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிறதுக்கு முந்தின நாளே, அதாவது அந்த இருபத்தி ஏழுக்கு முன்னாடியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, கிச்சன் தொடச்சி, சாமி ரூம் க்ளீன் பண்ணி நல்லா வீடை வந்து நல்லா கோயில் மாதிரி ஆக்கிருங்க. காலையில் இருபத்தி ஏழாம் தேதி எந்திரிச்சு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு சாமிக்கிட்ட நின்று சாமிக்கு விளக்கு பொருதி பூ வச்சு ஒரு பாலோ ஒரு பழமோ ஏதோ ஒன்று வச்சு, வெத்தலை பாக்கு கூட போதும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் எதுக்காக இந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருக்க போகிறீங்க, எதை நினச்சி நீங்கள் வேண்டி இருக்கீங்க அப்படின்றத மனசில் வேண்டிட்டு நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆறு மணி ஏழு மணி காலையிலக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களால் விரதம் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இப்போ குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே விரதம் இருக்கிறது நல்லது. மற்றபடி நாங்கள் வந்து குழந்தைக்காகலாம் இல்லை, நாங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்காக இருக்கோன்றவங்க அவங்க தனித்தனியாக கூட நீங்கள் விரதம் இருந்திருக்கலாம். பட் குழந்தை வேண்டி இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க, விரதம் இருக்க முடியலாம், பரவாயில்ல, ஒய்ஃப் இருக்கலாம். இல்லை ஒய்ஃப்க்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை இருக்குது, டேப்லெட் போடுறாங்க, இருக்க முடியலன்னா ஹஸ்பண்ட் வந்து விரதம் இருந்துக்கலாம். ஸோ காலையில் எந்திரிச்சிட்டு நான் சொன்ன மாதிரி குளித்து சாமி கும்பிட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அந்த நாள் ஃபுல்லாக நிறைய தண்ணி குடிக்கணும். நீங்கள் உணவுகள் எடுக்காமல் விரதம் இருக்கலாம், ஆனால் தண்ணி எடுக்காமல் இருக்கக்கூடாது. நிறைய தண்ணி வந்து குடிச்சிட்டே இருக்கணும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் சூரசம்ஹாரம் வந்து காட்டுவாங்க. அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். தண்ணி மட்டும் குடிக்கணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு என்னால் இருக்க முடியாதுன்றவங்க வேறு என்ன மாதிரி பண்ணலான்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருந்துட்டு ஈவினிங் டிவியில் சூரசம்ஹாரம் காட்டுவாங்க. அது பார்த்தோன்னே சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனேயே போய் திரும்ப வந்து அகெயின் குளிக்கணும். ஏன்னா சூரசம்ஹாரம்ன்றது ஒரு ஒரு துக்க நிகழ்வு மாதிரி, கொல்றது, வதம் பண்ணுறது. அந்த நிகழ்வு முடிஞ்சோடனேயே திரும்ப போய் தலைக்கு குளிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து திரும்ப வந்து முருகர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து முருகருக்கு ஏதாவது ஒரு பதார்த்தம் வந்து முன்னாடியே பண்ணிடுங்க. ஒரு ஒரு பாயாசம், ஒரு வடை, ஒரு பொங்கல், ஸ்வீட்டு ஏதோ ஒன்று சாமிக்கு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா மனசுருகி வேண்டி, இதுக்காக தான் இந்த விரதம் இருந்தேன், அடுத்த வருஷம் நான் அந்த நினச்சது நடக்கணும் முருகா, நான் நினை நடந்துச்சுன்னா நான் திரும்ப அடுத்த வருஷமும் விரதம் இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது இன்னும் நல்லா வேண்டிட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து உணவுகள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சிலர் வந்து படையல் போடுவாங்க, சாமிக்கு நிறைய உணவுகள் வச்சு சாம்பார், காய்கறி, வடை, பாயாசம் அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ஒரு ஒரு காய்ச்சின பால் மட்டும் நீங்கள் சாமிக்கு வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதும். மனசில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேண்டுறோமோ அதுக்கு தான் பவர். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து நீங்கள் விரதம் இருக்க இருக்கிறணும் அந்த இருபத்தி ஏழாம் தேதி மட்டும். இப்போ இந்த டைமில் நான் சொன்ன மாதிரி என்னால் வெறும் தண்ணி மட்டும் குடிக்க முடியாது அப்படின்றவங்க ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்கல்ல, மத்தியானம் கொஞ்சமாக ஏதாவது தயிர் சாதம், ஏதாவது பருப்பு சாதம், ஏதோ ஒன்று சிம்பிளாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அடுத்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிக்கணும். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா காலையில் ஏதாவது டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு காலையில் ஒரு உணவு சாப்பிட்டுட்டு மத்தியானம் நீங்கள் சாப்பிடாம ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா பாலும் பழமும் காலையில் நீங்கள் சாமி கும்பிட்டு விரதம் ஆரம்பிக்கிறீங்களா, அப்போ சாமிக்கிட்ட வச்சு ஒரு டம்ளர் பால் ஏதாவது ஒரு பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை நீங்கள் ப இடையில வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து விரதம் வந்து இருந்துக்கலாம். இதுதான் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க நினைக்கிறவங்க விரதம் இருக்கக்கூடிய முறை. ஸோ இது போக இப்போ இந்த டேஸில் வந்து எனக்கு ஓவுலேஷனாக இருக்குது, இப்போ சேரலாமானா நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி ஈவினிங் சாமி கும்பிட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்சு நீங்கள் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ட உடனேயே விரதம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நைட்லலாம் சேர்ந்துக்கலாம், பிரச்சனை கிடையாது ஓவுலேஷனாக இருக்குது அப்படின்னா. பீரியட்ஸ் அப்போ எனக்கு இந்த ஒரு நாள் தான் நான் விரதம் இருக்க ஆசைப்பட்றேன், ஆனால் எனக்கு அன்றைக்கி பீரியடு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பீரியட்ஸ் அப்போ உங்களால் முடியும்னா மனசில் வேண்டிட்டு நீங்கள் விரதம் வந்து தாராளமாக இருக்கலாம். ஆனால் இப்போ ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் உங்களுக்கு பீரியட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாமிக்கிட்ட போய் பூஜைலாம் பண்ணாமல் ஹஸ்பண்டை விளக்கு பொருத்தி சாமி கும்பிட சொல்லிவிட்டு நீங்கள் மனசில் வேண்டிட்டு விரதம் இருக்கலாம். பீரியடோட நாலாவது நாள் அஞ்சாவது நாள் தான் எனக்கு அப்போ நான் இருக்கலாமான்னா நீங்கள் தாராளமாக விரதமும் இருக்கலாம், நீங்கள் சாமியும் கும்பிட்டுக்கலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறை. உங்களால் முடியுதுன்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உணவுகள் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே இந்த ரெமிடிஸ்லாம் எடுப்பாங்களே, இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் வந்து காலையில் இந்த ரெமிடிஸ் டேப்லெட் இந்த மாதிரிலாம் எடுக்கிறவங்களா இருக்கீங்கன்னா அந்த ரெமிடிஸ் டேப்லெட் வந்து ஒரு நாள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து வெந்தய டீ வந்து இப்போ டெய்லி நீங்கள் காலையில் குடிக்கிறீங்க அப்படின்னா, பிசிஓடி இருக்கவங்க வெந்தய டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் அந்த வெந்தய டீயை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு கசப்பான ஒரு ட்ரிங்க்கு, அதை நீங்கள் விரதம் வைக்கிற அன்றைக்கி நீங்கள் குடிக்க வேணாம். அதே மாதிரி மற்ற சீட் சைக்கிளிங், க்ளோ வாட்டர் எல்லாத்தையுமே விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் அந்த ஒரு நாள் ரெமிடிஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், எடுக்க வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் ரெமிடி எடுக்கிறீங்கன்னா நல்லா நிறைய உணவுகளும் எடுக்கணும், ஊட்டச்சத்தானது எடுக்கணும், தண்ணி குடிக்கணும், எல்லாம் பண்ணணும். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இந்த ரெமிடி எடுக்கும்போது உங்களுக்கு வயிறு வலிக்கிறதுக்கு, டைஜஷன் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெமிடிஸ் எடுக்காதீங்க. டேப்லெட் போடுறவங்க வந்து இப்போ கண்டிப்பாக டேப்லெட் போட்டு தான் ஆகணும் அப்படின்னா காலையில் ஏதாவது ஒரு உணவு எடுத்துகிட்டு அதோடு வந்து நீங்கள் டேப்லெட் போட்டுக்கோங்க. மத்தியானம் நீங்கள் சாப்பிடாம இருங்க, ஈவினிங் விரதம் முடிச்சுட்டு சாப்பிடுங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறை. விரதத்தை இன்னும் பவர் ஆக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஒரு நாளில் யாருக்காவது உணவு தானம் பண்ணலாம். காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி, இல்லாதவங்களுக்கு காசை கொடுத்து நீங்கள் சாப்பாடு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், ஸ்வீட் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது உணவு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது, நம்ம கடவுளுக்கே கொடுக்கறதுக்கு சமம். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கணும். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இருக்கணும். சிலர் இருபத்தி எட்டாம் தேதியும் இருப்பாங்க. ரெண்டு நாள் இருந்தாலும் நல்லது. ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதி முருகர் திருக்கல்யாணம், அதுவும் ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கும் நீங்கள் விரதம் வந்து இருந்துக்கலாம். ரெண்டு நாளும் நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். ஆனால் ஒரு நாள் தான் குறிப்பிட்டு இருக்கணும்னா அது அந்த திதி அன்னைக்கு, அது அக்டோபர் இருபத்தி ஏழு தான் இருக்கணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.